வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நுகேகொடை கூட்டம் வெற்றி, அச்சுறுத்தி எம்மை அடக்க முடியாது, மொட்டு கட்சி ஆவேசம். மாவீரர் வாரத்தில் யாழில் அதிகரித்த போலீசாரின் கெடுபிடிகள். நாணய கொள்கை வீதத்தை மாற்றாமல் வைத்திருக்க இலங்கை மத்திய வங்கி முடிவு. தனி ஈழத்துக்கு பாதை அமைப்பதற்கு இடமளித்து விடக்கூடாது, சிங்கள சமூகத்தை எச்சரிக்கும் ஞானசார தேரர். மறு அறிவிப்பு வரை கடலுக்கு செல்ல வேண்டாம், சில பகுதிகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. ரந்தேட்டிய விகாரைக்கருகில் முறிந்து விழுந்த பலாமரம், போக்குவரத்து தடை. மட்டக்களப்பை வெளுத்து வாங்கும் கனமழை, நீரில் மூழ்கிய தாழ் நிலங்கள். மாசிக் கருவாட்டுச் சம்பல் போத்தலுக்குள் போதை மாத்திரைகள், யாழில் மூவர் கைது. முச்சக்கர வண்டியிலிருந்து தலையை வெளியே நீட்டிய சிறுமி, அடுத்த நொடியில் நடந்த துயரம். படகு கவிழ்ந்ததில் இளைஞன் பலி, கற்பிட்டியில் சம்பவம்.
அச்சுறுத்தல்கள் மூலம் Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சியின் அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது என முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான இந்திக்க அனுருத்த தெரிவித்துள்ளார்.
Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு நிறைவேற்றவில்லை என்பதாலேயே எமக்கு வீதிக்கு இறங்கி அதனை நினைவுபடுத்த வேண்டி ஏற்பட்டது. அந்த வகையில் எமது நுகேகொடை கூட்டம் வெற்றி அளித்துள்ளது. மக்களுக்காக எமது அரசியல் நடவடிக்கை தொடரும். அச்சுறுத்தல் மூலம் எவரும் எமது பயணத்தை தடுக்க முடியாது. மக்களின் குறை கேட்கும் தலைவராக நாமல் ராஜபக்ஷவே தற்போது விளங்குகின்றார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசிடம் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என குறிப்பிட்டுள்ளார்.
மாவீரர் வாரம் நடைபெற்று வரும் நிலையில் போலீசாரின் சில கெடுபிடி சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 71வது பிறந்த நாள் என்றும் மாவீரர் நாள் நாளை வியாழக்கிழமையும் அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் இவ்வாறு போலீசாரின் கெடுபிடி சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. வல்வெட்டித்துறை பகுதியில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்கும் வகையில் நேற்று சோதனையில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் சிலரின் சிவில் உடை படங்களுடன் வல்வெட்டித்துறையில் கட்டப்பட்ட பதாகையை அகற்ற சொன்ன வல்வெட்டித்துறை போலீசார் குறித்த பதாகையில் உள்ள பாதணி விடுதலை புலிகளினை உருவகப்படுத்துவதாக சுட்டிக்காட்டி சிலரிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் சின்னங்கள், இலச்சினைகள் பயன்படுத்தப்படாமல் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியுமென அரசாங்கம் அறிவித்திருந்த போதும் ஆட்சி மாறியும் காட்சி மாறவில்லை என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதேவேளை நேற்று மாலை மல்லாகம் சந்தி பகுதியில் மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் இலத்திரனியல் உபகரணத்தில் பாடல் ஒலிக்கவிடப்பட்டுள்ளது. அவ்விடத்திற்கு வந்த தெல்லிப்பளை போலீசார் குறித்த உபகரணத்தை கைப்பற்றி வழக்கு சான்று பொருளாக இலக்கமிட்டுள்ளனர். மாவீரர் நாள் நாளை அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் போலீசாரின் கெடுபிடிகள் காணப்படுமா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபை தனது கொள்கை வட்டி வீதத்தை தற்போதைய மட்டத்திலேயே மாற்றமின்றி தொடர்ந்து பேணுவதற்கு முடிவு செய்துள்ளது.
இதன்படி ஓரிரவு கொள்கை வீதத்தை 7.75 தொடர்ந்தும் பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற நாணய கொள்கை சபை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு மற்றும் உலகளாவிய அபிவிருத்திகள் ஆகிய இரண்டினையும் கவனமாக கருத்தில் கொண்டதன் பின்னர் சபை இந்த தீர்மானத்தினை மேற்கொண்டுள்ளது. தற்போதைய நாணய கொள்கை நிலைப்பாடு பணவீக்கத்தை எதிர்வரும் காலத்தில் 5% கொண்ட இலக்கை நோக்கி வழிநடாத்துவதில் உதவும் அதேவேளை வளர்ச்சிக்கு ஆதரவளிக்கும் என சபை கருதுவதாகவும் இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் மற்றும் வாழைச்சேனையில் தொல்பொருள் பெயர் பலகை அகற்றப்பட்டமை போன்ற சம்பவங்களூடாக பௌத்த சிங்கள சமூகத்தை தூண்டி கோபத்திற்குள்ளாக முயற்சிக்கப்படுகிறது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசாரர் தேரர் தெரிவித்தார்.
ராஜகிரியவில் உள்ள பொதுபல சேனா அமைப்பின் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்தார். திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்ட சம்பவம் பௌத்தர்களின் உணர்வுகளை தூண்டும் ஒரு மிக முக்கியமான பிரச்சினையாகும். இதுபோன்ற விடயங்களை கையாளும் போது அரசாங்கம் விவேகத்துடனும் தூர நோக்குடனும் செயல்பட வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் பல்வேறு குழுக்களும் சக்திகளும் தமது தேவைக்கேற்ப நிலைமையை கையாள இது வழிவகுக்கும். கனடாவில் வசிக்கும் அயூப் அஸ்மின் என்ற நபர் திருகோணமலை சம்பவத்தின் போது தனது முகநூலில் நீங்கள் இப்படியே தொடருங்கள், சிலைகளை உடைக்கும் ஒரு இயக்கம் உருவாகும் வரை என பதிவிட்டிருக்கின்றார். இந்த நபர் யமா அத் அமைப்பில் மாணவர் இயக்கத்தின் முன்னாள் தலைவராக செயல்படுகிறார். அவ்வாறு செயல்பட்ட போது தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் வடக்கு மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டார். தேர்தலில் தோல்வியடைந்த போதிலும் பட்டியலூடாக 5 ஆண்டுகள் மாகாண சபை உறுப்பினராக காணப்பட்டார். இவர் பிரிவினைவாதத்தை ஆதரிக்கும் மற்றும் நாட்டின் ஒற்றையாட்சி தன்மையை கேள்விக்குள்ளாக்கும் ஒரு ஆபத்தான நபர் ஆவார். அவர் தலைமை தாங்கிய மாணவர் குழுவே மாவ நிலையில் உள்ள புத்தர் சிலைகளை அளித்தன. அஸ்மி உலகளாவிய பயங்கரவாதம் மற்றும் பிரிவினைவாத குழுக்களுடன் தொடர்புகளை கொண்டிருக்கலாம். இலங்கையை ஒரு முஸ்லிம் நாடாக மாற்ற முயற்சிப்பதுடன் வெளிநாட்டிலிருந்து அப்பாவி முஸ்லிம் இளைஞர்களை அதிதீவிரவாத கருத்துக்களை நோக்கி தள்ளுவதாகவும் சந்தேகிக்கின்றோம். எனவே நல்லாட்சியின் போது இடம்பெற்றதை போன்று உலகளாவிய பயங்கரவாத வலைப்பின்னல்களுடன் தொடர்புடைய நபர்களின் நடவடிக்கைகள் எவ்வாறு விரிவடைந்தன என்பதை விசாரிக்க ஒரு விசேட ஆணைக்குழுவை நியமிக்குமாறு அரசாங்கத்திடம் கோருகிறோம். பெரும்பான்மை சமூகத்தினருக்கு மனவேதனையை ஏற்படுத்திய நடவடிக்கைகளாலேயே முந்தைய அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டு நாடு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை எதிர்கொண்டது. திருகோணமலை போன்ற சம்பவங்களை தொடர்ந்து பௌத்த சிங்கள சமூகத்திலிருந்து வரும் ஆரவாரமும் கோபமும் அதி தீவிரவாதத்தின் ஆரம்ப நிலையில் உள்ளவர்களால் தமக்கான தீவிரவாத கருத்துக்களுக்கு தமிழ் மற்றும் முஸ்லிம் இளைஞர்களை விரைவாக சேர்ப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இளம் பிக்குகள் மற்றும் தேசிய அமைப்புகள் அமைதியாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்குமாறும் போலீசால் கையாளப்பட வேண்டிய விடயங்களில் தேவையற்ற விதத்தில் தலையிட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அவர்களது கோபமான எதிர்வினைகள் அவர்களை இனவாதிகள் அல்லது மத அடிப்படைவாதிகள் என்று முத்திரை குத்த விரும்புபவர்களின் கைகளுக்குள் விளையாட வழிவகுக்கும். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் கனடாவில் தனி நாட்டு கோரிக்கைக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிக்கப்பட்டன. 30 ஆண்டுகால போருக்கு பிறகும் விடுதலை புலிகள் செய்த பல படுகொலைகளுக்கு பிறகும் அவர்களை நினைவு கூற வேண்டிய தார்மீக அதிகாரம் இருக்கிறதா? இந்த புதிய சித்தாந்தங்களை இப்போதே தோற்கடிக்க தவறினால் நாடு தவிர்க்க முடியாமல் ஒரு ஆபத்தான நிலைமைக்கு தள்ளப்படும். அத்தகைய சூழ்ச்சிகளுக்கு தூண்டப்பட அனுமதித்தால் முந்தைய அரசாங்கம் சந்தித்த அதே வீழ்ச்சியை இந்த அரசாங்கமும் சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கிறேன். விடுதலை புலிகளுடன் இணைந்து அஸ்மின் மீண்டும் வடக்கு கிழக்கை மற்றொரு பலஸ்தீனமாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறாரா என்ற சந்தேகம் எழுகிறது. தனி ஈழத்துக்கு பாதை அமைக்க இடமளிக்க கூடாது. 13வது திருத்தத்தை நீக்குவதற்கு பதிலாக அதனை மேலும் வலுப்படுத்தும் வகையிலேயே அரசாங்கம் செயல்படுகிறது. பிரதேச சபையின் அனுமதியின்றி தொல்பொருள் பெயர் பலகையை நிறுவ முடியாது என முரண்படும் நிலைமைக்கு அரசாங்கம் இடமளிக்கிறதா? இந்த நிலைமைகள் இப்போதே அடியோடு அளிக்கப்பட வேண்டும் என்றார்.
மறு அறிவிப்பு வரும் வரை கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அடுத்து வரும் சில தினங்களுக்கு நாடு முழுவதிலும் காற்றும் மழையுடனான வானிலையும் அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு கடல் பிராந்தியத்திற்கு மேலாக இலங்கையின் தென் திசையில் தாளமுக்க பிரதேசம் நிலை கொண்டிருந்தது. இது அடுத்து வரும் 30 மணித்தியாலங்களில் மேலும் தீவிரமடைந்து தாளமுக்கமாக விருத்தியடையும். கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் பொலனறுவை மாவட்டத்தின் சில இடங்களிலும் 150 மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்வதுடன் நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு சுமார் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு சுமார் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து வடதிசையை நோக்கி காற்று வீசும். காற்றின் வேகம் சில சமயங்களில் மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டராக அதிகரித்து காணப்படும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பான நிலையில் இருந்து மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை, நில்தண்டாகின்ன, மதுரட்ட மற்றும் ஹவுரன்கெத்த பிரதேச செயலக பகுதிகளுக்கும் கண்டி மாவட்டத்தில் உடுதும்பர பிரதேச செயலக பகுதிக்கும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதனை தெரிவித்துள்ளது.
கம்பளி நகரில் இருந்து உணம்புவ பிரதேசத்திற்கு செல்லும் பிரதான பாதையில் ரந்தேட்டிய விகாரிக்கு அருகில் பாரிய பலாமரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளமையால் அப்பகுதியில் போக்குவரத்து தடை ஏற்பட்டுள்ளது.
இதனால் வாகனங்கள் செல்ல முடியாமல் மக்கள் பெரும் அசௌகரியத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் மின்சார வயர்களும் அறுந்த நிலையில் காணப்பட்டமையால் உணம்புவ பகுதிக்கு மின்சாரம் தடை ஏற்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமழை காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதுடன் சில இடங்களில் போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் மண்சரிவு காரணமாக மூடப்பட்டிருந்த கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுகனாவ பகுதி தற்போது ஒரு வழி போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. கடந்த தினம் இப்பகுதியில் ஏற்பட்ட மண்சரிவில் சிக்கி 6 பேர் உயிரிழந்த நிலையில் இவ்வீதி முழுமையாக மூடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்று காலையில் காற்றுடனான கடும் மழை பெய்து வரும் நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில பிரதான குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் நவகிரி குளத்தின் வான்கதவு 2 அடிகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மண்டூர் பிரதான வீதி, பாலையடிவட்டை வெல்லாவெளி வீதி ஆகியவற்றினூடாக 2 அடிக்கும் மேல் வெள்ள நீர் பாய்வதனால் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேபோன்று பொறுகாமம் ஊடாக பிரதேச சபைக்கு இடைப்பட்ட பிரதான வீதியூடாக நீர் பாய்வதன் காரணமாக சிரமங்களுக்கு மத்தியில் மக்கள் பயணங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதே நேரம் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் நடைபெற்று வரும் நிலையில் இன்றைய தினம் பரீட்சை மண்டபங்களுக்கு செல்வதற்கு மாணவர்கள் பல்வேறு கஷ்டங்களை எதிர்நோக்கியதை காண முடிந்தது. தாழ்நிலங்களில் உள்ள வயல் நிலங்கள் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் விவசாயிகள் கடும் கவலை தெரிவித்துள்ளனர். இதே நேரம் காற்றுடன் கூடிய மழையுடன் கூடிய காலநிலை நிலவுவதன் காரணமாக அவதானமாக செயல்படுமாறு மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை நுவரெலியா ஹங்குராங்கெத்த பிரதேச செயலகத்திற்குட்பட்ட ஒப் தோட்டம் கீழ்பிரிவு ஹேவா ஹெட்ட லயன் குடியிருப்பில் 13 குடும்பங்கள் வசிக்கும் வீட்டிற்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. இதனால் மக்கள் தங்குவதற்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது.
2020 தொடக்கம் 2025 வரையான காலப்பகுதியில் ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களை தவிர்த்து ஏனைய மாகாணங்களில் 101 பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கிங்ஸ் நெல்சன் தெரிவித்தார்.
வள பற்றாக்குறை காரணமாகவே இந்த பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. பாடசாலை ஒன்றை மூடுவது சாதாரண விடயமல்ல. வள பற்றாக்குறை காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகளை மீளத் திறப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என தெரிவித்தார். கல்வித்துறை மேம்பாடு பற்றி பிரதமர் கடந்த காலங்களில் குறிப்பிட்ட விடயங்கள் நடைமுறையில் செயல்படுத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி அதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாடளாவிய ரீதியில் 10,709 பாடசாலைகள் உள்ளன. இவற்றில் 396 தேசிய பாடசாலைகளாகும். தேசிய பாடசாலைகளில் நிலவும் அதிபர் வெற்றிடத்திற்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. அதிபர் இல்லாமல் பாடசாலை நிர்வாகம் செயல்படும் போது பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும். ஆசிரியர் சேவையில் 36,000 ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகிறது. 2025 12 31 அன்று சுமார் 8,000 பேர் ஆசிரியர் சேவையிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார்கள். மொத்தமாக ஆசிரியர் சேவையில் 44,000 ஆசிரியர் பற்றாக்குறை நிலவும். இதற்கான தீர்வு என்ன முன்வைக்கப்பட்டுள்ளது என கேள்வி எழுப்பியுள்ளார்.
கொழும்பிலிருந்து சொற்சுவமான முறையில் போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனை செய்தவர் உள்ளிட்ட 3 பேர் யாழ்ப்பாணத்தில் நேற்று கைது செய்யப்பட்டனர்.
மாசிக்கருவாடு சம்பல் போத்தலுக்குள் மறைத்து போதைப் பொருட்களை கடத்தி வந்து விற்பனையில் ஈடுபட்டவரை யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்டு விசாரணைகளை தொடர்ந்து மேலும் இருவர் கைது செய்யப்பட்டனர். போதை மாத்திரை கடத்தல் மற்றும் விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக கைதான 3 பேரும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை 2 கிராம் மற்றும் 3 கிராம் கெரோயின் போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்களும் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான 5 பேரையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தி போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
களுத்துறை மில்லனிய ரன்மிகு பகுதியில் பாலர் பாடசாலை பிள்ளைகள் பயணித்து முச்சக்கர வண்டியிலிருந்த சிறுமி ஒருவரின் தலை டிப்பர் ரக வாகனத்தில் மோதியதில் அச்சிறுமி உயிரிழந்துள்ளார்.
குறித்த சிறுமி பாலர் பாடசாலை நிறைவடைந்ததும் முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டி மில்லனிய ரன்மினிக பிரதேசத்தை வந்தடைந்த போது அதற்கு எதிர் திசையிலிருந்து ஒரு டிப்பர் ரக வாகனம் வேகமாக வந்துள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் வலது பக்கத்தில் அமர்ந்திருந்த சிறுமி வண்டியிலிருந்து வெளியே தலையை நீட்டியபடி வந்தபோது எதிர் திசையில் வந்து டிப்பர் ரக வாகனம் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் 4 வயது சிறுமி ஒருவரை உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக டிப்பர் ரக வாகனத்தின் சாரதி மற்றும் முச்சக்கர வண்டியின் சாரதி ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மில்லனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுராதபுரத்தில் சிறுமியின் உடலில் பேய் புகுந்துள்ளதாக கருதி பேயை விரட்டுவதற்கு அச்சிறுமியின் உடலில் தீ மூட்டிய பெண் பூசாரி கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொருவப்புத்தானி கபுகொல்லாவை பகுதியைச் சேர்ந்து 45 வயது திருமணமான பெண்ணை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 16 வயதான சிறுமிக்கு பேய் விரட்டுவதாக கூறி உடலில் தீ மூட்டிய நிலையில் பலத்த காயங்களுக்கு உள்ளான சிறுமி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த பகுதியில் சீதா மைனியன் என்ற பெயரில் பேய் விரட்டும் நிலையம் ஒன்றை குறித்த பெண் நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மந்திரவாதியான பெண்ணிடம் மகளை பிடித்துள்ள பேயை விரட்டு பெற்றோர் சென்றுள்ளனர். இதன்போது சிறுமியின் உடலிலிருந்து பேயை விரட்டும் முயற்சியில் கரும்புகையை மூட்டி அடித்து எரிந்த தீப்பந்தத்தால் உடலை எரித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த பெண்ணின் செயலினால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். அதற்கு அமைய குறித்த பெண்ணை போலீசார் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கற்பிட்டி பாலகுடா களப்பில் படகு கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்தனர்.
பாலகுடா பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளாகியிருந்த படகின் இன்ஜினை பழுது பார்த்து அதனை பரிசோதனை செய்ய சென்ற போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் களப்பில் மூழ்கிய இளைஞரை பிரதேசவாசிகள் மீட்டு சிகிச்சைக்காக கற்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அங்கு அவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மூதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு நெய்தல் நகர் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் வைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த பல்கலைக்கழக மாணவரிடமிருந்து 10 கிராம் 200 மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருள், 3 கையடக்க தொலைபேசிகள், வங்கி புத்தகம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் போதை ஒழிப்பு பிரிவு போலீசார் இவ்கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மூதூர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இவரை மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை முனையை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மேரி மார்கரெட் ஜேமணி இந்திராணி அவர்கள் 19/11/2025 புதன்கிழமை அன்று மான்ட்ரியலில் இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் காரைநகர் முல்லைப்பிளவை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தம்பையா உருத்திரலிங்கம் அவர்கள் 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். நுவரெலியா அக்கரப்பத்தனை டாரிங்டன் தோட்டத்தை பிறப்பிடமாகவும் பகவந்தலாவ பகவான தோட்டத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சுப்பையா தர்ஷினி அவர்கள் 25/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் இணுவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சிவசுப்பிரமணியம் கஜேந்திரன் அவர்கள் 24/11/2025 திங்கட்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.